நான் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீரோட்டம் நீரோட்டம் வந்து இருக்கிற பகுதி. அதான் நேற்றைக்கு இதுதான் அந்த இது நடந்த என்ன என்ன நடந்த நேற்றைக்கு?
அது நின்று வந்தேன்.
ஆ நீந்த
வந்தேன் நின்று.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இளைஞர்களை வந்து போலீசார் வந்து இறங்கி காப்பாற்றினது. இல்லை பாருங்க அந்த நீரோட்டத்தை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அண்ணியாக்கள் நிற்கிறோம் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டு பார்ப்போம் என்ன நடந்தேன்னு சொல்லி. நேற்றைய நாள்ல கொக்குவில் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த நீர் வந்து இவ்வளவு வேகமா ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. இந்தா இன்றைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பரப்பு வந்து நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய நாள்ல மாலை வேளையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு துயரமான ஒரு சம்பவம் வந்து இடம்பெற்றது. குறிப்பாக நான்கு இளைஞர்கள், இல்லை இப்ப எல்லாருக்குமே தெரியும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி கிழமையில ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி சொன்னா நாங்கள் எல்லாருமே வந்து குடும்பமா வந்து பீச்சுக்கு போவோம், நண்பர்களாக சேர்ந்து வந்து பீச்சுக்கு போய் சமைச்சு சாப்பிட்றது, இப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து செய்வோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாரும் வந்து ஃப்ரீயா இருப்பாங்க, வீட்டுல எல்லாருமே வந்து ஃப்ரீயா இருப்பாங்க. அப்ப எல்லாருமே வந்து ஒவ்வொரு இடங்களும் போவாங்க, கேகேஸுக்கு போவாங்க, கையுனா பீச்சுக்கு போவாங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் வந்து அவங்களுக்கு பக்கத்து பக்கம் இருக்கிற இடங்கள்ல வந்து போய் நீராடுறது வந்து வளமை, நீராடி வந்து அந்த நாளை வந்து கழிக்கிறது எல்லாருடைய வளமை. அப்படி வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய நாள்ல கொக்குவில் ஆறுகால் மட பகுதியைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் நண்பர்கள் எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து பண்ணை கடற்கரை வந்து குளிப்போம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பண்ணை கடற்கரை அந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வள்ளங்கள் இருக்குது. அப்ப அந்த நண்பர்களோட சேர்ந்து வள்ளம் இருக்குன்னு சொல்லி சொல்ல அப்ப நாலு பேரும் ஒரு வள்ளத்துல ஏறி இந்த பகுதிக்கு தான் வந்து நான் நிற்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீரோட்டம் நீரோட்டம் வந்து இருக்கிற பகுதி. அதாவது அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீர் வந்து அங்க பக்கத்துல இருந்து இங்கால பக்கம் போகும், அதாவது இந்த குருநகர் பக்கம் தண்ணி போகும். மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மாறி நடக்கும், அங்க ரெண்டு இங்கால போகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த நீரோட்டத்துக்கு அருகாமையில வந்து பாத்தீங்கன்னா கடற்பரப்புல அருகில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நான் வந்து கேட்டேன் என்ன நடந்தது ஐயான்னு சொல்லிச்சுன்னா அவங்க சொல்லி சொன்னாங்க, தம்பி நாலு பேர் வந்து கடலுக்கு வந்து போயிருக்காங்க, நீரோட்டம் இருக்கிற இடத்துல வந்து வள்ளத்தை வந்து விட்டுட்டு இரண்டு பேர் வந்து வள்ளத்துல இருந்திருக்காங்க, இரண்டு பேர் வந்து நீந்தி கொண்டு இருந்திருக்காங்க. அப்ப நான் நினைக்கிறேன் அந்த நீரோட்டத்தின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லிச்சுன்னா அந்த வள்ளம் வந்து புரண்டு இருக்குது. புரண்டதன் காரணமாக அந்த நீரோட்டம் இருக்கிற இடத்துல வந்து அவங்க வந்து நின்றதுனால இந்த நீரோட்டம் இருக்கிற பகுதி வந்து எல்லாருக்குமே தெரியும் ஆழமான பகுதியா இருக்கும். நீரோட்டம் ஓடுற பகுதி ஆழமான பகுதியா இருக்கும், மற்ற இடங்கள் வந்து கொஞ்சம் ஆழம் குறைவான பகுதியா இருக்கும். நீச்சல் தெரியலைன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல நாங்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, உயிரை பறி கொடுக்க வேண்டிய நிலைமை தான் வரும். அப்ப நீச்சல் தெரிஞ்சவங்க நீராக்கி கொண்டு இருந்திருக்காங்க, முடிஞ்ச அளவுல வந்து நண்பர்களை வந்து காப்பாற்ற முயற்சிச்சிருக்காங்க, அவங்கள வந்து முடியல. அப்ப இந்த நேரத்துல வந்து மாலை நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய மக்கள் வந்து வருவாங்க. பண்ண கடற்பர வந்து குழந்தைகளை வந்து அந்த விளையாட விடுறது வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து எல்லாருமே வந்து காத்து வாங்கிட்டு போவாங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இரண்டு இளைஞர்களை வந்து நீர்ல வந்து அடித்து செல்லப்படுற வந்து பார்த்துக்காங்க. பார்த்துட்டு அதுக்கு போலீஸுக்கு வந்து சொல்லிக்காங்க, பண்ண அந்த யாழ்ப்பாண போலீஸுக்கு வந்து அறிவிச்ச நேரத்துல வந்து அவங்கெல்லாம் வந்து நான்கு பேரையும் வந்து காப்பாத்திக்காங்க. அப்ப நண்பர்கள் வந்து ரெண்டு பேர் வந்து உயிருக்கு போராடுறான்னு சொல்லி சொன்னா மற்ற இரண்டு இளைஞர்களும் வந்து சேர்ந்து போயிருப்பாங்க. என்ன அப்ப நான்கு பேரையும் வந்து போலீசாரெல்லாம் வந்து கொண்டு சேர்ந்து காப்பாற்றி வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து கொண்டு போய் வந்து சேர்த்திருக்காங்க.
சேர்த்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் வந்து இன்றைய நாளில் உயிரிழந்திருக்காங்க, இரண்டு பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க. இது அவங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குமன்றதை வந்து யோசிச்சு பாருங்க. உண்மையிலே வந்து நாங்கள் ஒன்றை மட்டும் வந்து விளங்கிக் கொள்ளணும். இப்போ இருக்கிற வந்து காலநிலைகள் வந்து கடலும் சரி, காலநிலையும் சரி, காற்றும் சரி படு மோசமாக வந்து இருக்கிற நேரத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்யப்படணும். குறிப்பாக வந்து பெற்றோர்கள் வந்து கண்டிக்கணும், பிள்ளைகளை வந்து கண்டிச்சு அவங்கள வந்து கண்டபடி வேற இடங்களுக்கு, கடலுக்கு, இப்படியான இடங்களுக்கு வந்து அனுப்புறதை வந்து குறைக்கணும் என்று சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொல்லிச்சுன்னா இளைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக தான் இது இதை செயற்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வள்ளத்தில் வந்து போகிறோம் கடலுக்கு, நாங்கள் குளிக்கல தானே என்று போட்டு இருக்கலாம். ஆனால் அந்த நீரோட்டங்கள், காற்றினுடைய வேகங்கள் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளத்தையே வந்து புரட்டி போட்டுரும். புரட்டி போட்ட நேரத்தில் வந்து ஆழமான பகுதிகளில் வந்து நீச்சல் தெரியலன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு என்ன உயிரை விட வேண்டிய நேரம் தான் ஏற்படும். அது எங்களுடைய அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். இப்போ உயிர் தப்புறன்றதை வந்து எங்களுடைய அதிர்ஷ்டம், உயிர் போறோம்னு சொல்லி சொன்னா அது எங்களுடைய விதி என்று நினைச்சு கொண்டு போக வேண்டிய. ஆனாலும் முடிஞ்ச அளவில் நாங்கள் இப்ப இருக்கிற காலநிலைகள் சூழ்நிலைகளை கருத்துல கொண்டு ஒரு யோசிச்சு வந்து செய்யப்படணும்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். நான் இப்ப இருக்கிற அந்த இடத்தை வந்து வந்து காட்டிக்கொள்றேன். இதுல பாருங்க, இந்த இடம் தான் நேற்றைய நாள் அந்த போலீசார் வந்து காப்பாற்றின இடம். இந்த இடம் தான். அந்த மரம் இருக்கிற பகுதியெல்லாம் வந்து இந்த இடத்துல இறங்கி தான் காப்பாற்றினவங்க. இல்லை நேற்றைக்கு இதுதான் அந்த இது நடந்தேன். என்ன நடந்த நேற்றைக்கு?
அது நின்று வந்தது வந்தது நின்று நின்று
ஆ நீந்த ஓகே. ஆ ஆக்களுக்கு நீந்த தெரியல.
நின்று நின்று
ஆ ரைட்,
மீன் கொடுக்கணும், சந்தை கொடுக்க போய் மீன் கொடுக்க போகிறேன்.
விளங்கல. ஆ ரைட் ரைட், சரி ஓகே. நீந்த தெரியாம தான். சரி ஓகே. பாருங்க, அதில் வந்து பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து போயினோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளைஞர்களை வந்து போலீஸார் வந்து இறங்கி காப்பாற்றினது. இல்லை பாருங்க, அந்த நீரோட்டத்தை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து கால நேரத்தில் வந்து இந்த பக்கத்தில், அதாவது யாழ்ப்பாணம் வந்து போலீஸ் சிறைச்சாலை இருக்கிற பகுதி, அந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் வந்து குருநார் பக்கம் போகும். மாலை நேரத்தில் அங்கே நின்று இங்கே வரும். அப்படின்றதுக்குள்ள இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து நீராடணும்னு சொல்லி சொன்னால் அப்படியே நீர் வந்து அங்கே அடிச்சு கொண்டு போகும். அதாவது அந்த ஆழமான இடத்துல வந்து அடிச்சு கொண்டு போகும். பாருங்க, அந்த நீரோட்டம் வந்து எப்படி வந்து அந்த நீரோட்டம் வந்து போகுதுன்னு பாருங்க. இதே மாதிரி போகிற அளவு தான் வந்து வரைக்குள்ள அந்த பக்கத்துக்கு வந்து போகும். அதான் வந்து பிரச்சனை. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து அப்படி ஆக்களை வந்து இழுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு இந்த போலீசார் அந்த புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டதெல்லாம், வீடியோக்கள் எடுத்துக்கொண்டதெல்லாம் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த பகுதி வந்து எவ்வளோ ஒரு ஆழமான பகுதி. இப்போ நான் நிற்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய நாள் அந்த இளைஞர்களை வந்து காப்பாத்துறாங்க அந்த போலீசார். இந்த இடத்துல வந்து நேற்றைய நாளில் நீந்த வந்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீரோட்டம் வந்து இருக்கிற பகுதியில வந்து நீராட வந்தீங்கன்னா ரெண்டா யோசிச்சு பாருங்க. அந்த நீரோட்டத்தை வந்து நான் பக்கத்துல போய் காட்டுறேன், நீங்க பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க இந்த இடத்துல வந்து நீராடினா ஆக்களை வந்து பலி எடுக்குமா எடுக்காதான்னு சொல்லி. இது இப்ப பாருங்க, இங்க இந்த நீர் வந்து இவ்வளவு வேகமா ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. இந்தா எப்படி வேகமா ஓடுதுன்னு பாருங்க. இப்ப இந்த பக்கத்துல இருந்து அங்காள பக்கத்துல இந்த இந்த அலை வந்து அங்காள பக்கம் போகுது. இப்ப மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்து, அதாவது குருநகர் பக்கத்துல இருந்து இங்கால இங்கால பக்கம் போகும். பா மேற்கு பக்கமா போகும். அங்காளம் வந்து காட்டுறேன் நீர் வந்து எவ்வளவு வேகமா போகுதுன்னு சொல்லி. இங்க பாருங்க, இந்த பக்கத்தால இந்த தண்ணி எவ்வளவு வேகமா ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. இந்த பா பயங்கரமா ஓடுது. ஐயா ஒரு நிமிஷம், நேற்றைக்கு என்ன இதுல பண்ண கடற்கரை நடந்தது?
தெரியல, கேள்விப்பட்டு நாங்க குளிக்க வந்த இடத்துல.
குளிக்க வந்தது அவங்களுக்கு விஷயம் ஃபுல்லாக தெரியா என்ன நடந்தது?
இல்லை, நான் நான் வந்துடல.
நான் வந்துடுறேன் நீங்க. ஆ சரி.
ஆனா நாங்க தொழிலுக்கு நேற்று வரையில வந்திருந்தா தெரிஞ்சிருக்கோம். நேற்று வேற இல்லை, அதனால என்னன்னு தெரியல.
ஆ ஆ
பின்ன என்ன அறிஞ்சோம் இப்படி பிரச்சனை.
ஆ சரிங்க.
ஆ.
பண்ணையாக்கள் நிற்கிறோம் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டு பார்ப்போம் என்ன நடந்ததுன்னு சொல்லி. பாருங்க ஐயா, இந்த நேற்றைக்கு வந்து இதுல பண்ணையில என்ன நடந்தது?
எங்களுக்கு நாங்க மண்டை நாங்க மண்டை யாருக்கும் போல குளிக்க வந்தவங்களாம்.
மண்ணதிவா நீங்க? ஆ ஆ
குளிக்க வந்தப்ப நீந்தினா போல ரெண்டு கோடி
நீச்சல் தெரியாது.
வந்து சொன்னாங்க.
அந்த மூடுற பட்டி.
ஆ ரைட் ரைட் ரைட்.
என்ன என்ன நாங்க அதில் விவரம் தெரியாது, எங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
அதான் என்ன விஷயம் உனக்கு கேட்போம். ஆ ரைட் ஓகே. அந்த இடத்தை வந்து நல்லா காட்டிப்ப அந்த நீரோட்டம் இருக்கிற இடம். அது மட்டும் இல்லாம அதுல ஒரு மீனவரோடையும் வந்து கதைக்க கிடைச்சிது. அவங்க சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு வந்து நீந்த தெரியல. அதாவது யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு ஓடுற நீரோட்டத்துக்கு வந்து நீந்த தெரியாம வந்து குளிக்கேக்கல வந்து இப்படியான ஒரு விளைவு வந்து ஏற்படும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதனால வந்து கொக்குவில் ஆறுகாமட பகுதியில அந்த இளைஞர்கள் எல்லாருமே நண்பர்கள் அவங்க வந்து அந்த பகுதியை சேர்ந்தாக்களை வந்து இறந்திருக்காங்க. உண்மையிலேயே ஒரு கவலையா இருக்குது. இனிமேல் யாராவது வந்து இப்படியான விஷயங்களை வந்து யோசிச்சு செய்யுங்க. கண்மூடித்தனமா வந்து கடலுக்கு வந்து நீராடுறது, எங்கேயாவது போய் குளிக்கிறது, இப்படியான விஷயங்களை வந்து தவறுங்க. நீச்சல் தெரியாட்டி வந்து உண்மையிலே வந்து இப்படியான கடலுக்கு வந்து போறதே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொல்லி சொன்னா எங்களை வந்து ஒரு வடிவா எங்களுக்கு நீச்சல் தெரியாட்டியும் வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு பேரும் பெரியாக்களை வந்து கூட்டின்னு போனாலும் பரவாயில்லை, அவங்க நீச்சல் தெரிஞ்சவங்களை. ஆனா எல்லாருமே வந்து ஒரு பதினெட்டு வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் என்ன வாழ வேண்டிய வயசு. ஆனா அப்படியான ஒரு அசம்பந்த போக்கு, அதாவது ஏனோ ஏனோ தானோண்டு இருக்கிறதா வந்து இந்த இழப்புக்கு வந்து காரணமா இருக்க முடியும். என்ன ஓகே பார்க்கலாம்.